வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி சனிக்கிழமை, உங்கள் கேள்விக்கு பதில். உங்கள் கேள்விகளை இப்போ வினோத் கேட்க போகிறான், அதுக்கு பதில் சொல்ல போகிறேன். புது வருஷம், first Q&A of 2025. I hope we do at least another 50 Q&As this year.
முதல் கேள்வி. In 2000, gold was priced at 4,400. With a salary of 12,000, one could buy approximately 2.73 grams of gold. Today, gold is priced at 61,000 for 10 grams, meaning the equivalent salary to buy grams.
Is it 61,000? I don't know whether.
பழைய கேள்வி இதெல்லாம் இல்ல, அது பழைய கேள்வி, சரியா? ஸோ விலை மாறியாச்சு, கோல்டு விலை மாறிண்டே இருக்கு. ஸோ இங்கே போயாச்சு கோல்டு.
So,
so நம்ம இந்த கேள்வியில அப்படியே வச்சுக்கலாம் கேள்வி கேட்டதுக்காக, ஏன்னா கேள்வி சூப்பர். ஸோ இன்னும் கோல்டு விலை ஏறினால இன்னும் ப்ராப்ளம் தான் அது, சரியா? ஸோ டுடே கோல்டு ப்ரைசஸ் கேள்வி கேட்க நாள்ல வந்து 61,000 for 10 grams, meaning அதே சேலரி வந்து to buy the same amount of gold வந்து 1,66,000. What are your thoughts on how salaries have kept pace with inflation with gold? என்ன கேட்குறாங்கன்னா, இன்ஃப்ளேஷனும் கோல்டும் சேலரியும் மேட்ச் ஆக மாட்டேங்குது, என்ன பண்ணுது ஜனங்கன்னு கேட்குறாங்க.
Okay. Gold is now at 75,000. So this is 22 karat gold. And இந்தியாவில் என்ன ஸ்பெசிஃபிக் ப்ராப்ளம்னா, மூணு பெரிய விஷயங்கள் வந்து ஒரு ஆளோட சம்பளத்தில் டிசைட் ஆகும். ஒன்று சாப்பாடு செலவு, இன்னொன்று வந்து இருக்கிற இடம், மூணாவது வந்து மெடிக்கல் அண்ட் எஜுகேஷ்னல் சர்வீஸ். இதுலேயே 80% ஆஃப் சம்பளம் போயிடும். இது மூணும் இன்ஃப்ளேஷனில் கீப் அப் பண்ணலைன்னா உங்களால் மேனேஜ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். எங்கள் அப்பா 600 ரூவா சம்பளம் வாங்குறச்ச 27 ரூபா கிராம் கோல்டு இருந்தது. நியர்லி எங்கள் அப்பா 25 கிராம் கோல்டு வாங்கிட்டு இருந்தார். ஜம்ஷெட்பூரில் வாங்கிட்டு இருந்திருக்க முடியும். அந்த சமயத்தில் எங்கள் அப்பாவுக்கு வந்து இருக்கிற வீடும் ஃப்ரீ. ஸோ வீட்டு செலவு இல்லாமல் 20-25 கிராம் கோல்டு வாங்கிட்டு இருந்தார். ஒரு நல்ல பங்களாவில் தான் இருந்தோம் நாங்கள். ஸோ இன்றைக்கி அந்த சம்பளம் வராது, அது மாதிரி பங்களா கிடைக்கவும் கிடைக்காது. மெட்ராஸ் ஃபர்டிலைசரில் மெட்ராஸில் இருந்தபோதும் நாங்கள் ஒரு இண்டிபெண்ட் ஹவுஸில் நுங்கம்பாக்கத்தில் இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு வீடை கட்டின்னு வந்தார். ஆல் this time வந்து அவரால் ரியல் எஸ்டேட்டும் அஃபோர்ட் பண்ண முடிஞ்சுது, சாப்பாடும் அஃபோர்ட் பண்ண முடிஞ்சுது, ஒரு நல்ல படிப்பும் கொடுக்க முடிஞ்சுது. அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா சேர்த்து வைக்க முடியலையேங்கிறது தான் வருத்தம். பட் இன்றைக்கி இருக்கிற சம்பளத்தில் உங்களால் வீடே வாங்க முடியாது. ஏன்னா அன்றைக்கி 2.5 லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கிட்டார் எங்கள் அப்பா. அண்ட் அவர் சம்பளம் 1500 ரூபா. ஸோ லேண்டு 30,000 ரூபா ஆச்சு. 1 லட்ச ரூபாய்க்குள்ளே வீடு கட்டிட்டார். நான் சொல்கிறது 1971 வீடு கட்டினார் எங்கள் அப்பா. 1971இல் 2 கிரவுண்ட் லேண்டு 20,000 ரூபாவும் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு 30,000மோ 40,000மோ போட்டார். ஸோ அபவுட் 40 டைம்ஸ் his இன்கமில் he could build a big bungalow. இன்றைக்கி 100 times his earnings also he cannot buy a bungalow in the city, ரைட்டா? 1 லட்ச ரூபா சம்பளம் போட்டு 4 கோடி ரூபாய்க்கு தான் வீடே கிடைக்கும். 400 டைம்ஸ் ஆகும். ஸோ வீடுங்கிற கனவு தாண்டி எங்கேயோ போயிடுச்சு. ரெண்டாவது, சாப்பாடு செலவு பயங்கரமாக ஏறுது. நீங்கள் 1 லட்ச ரூபா சம்பளம் பெருசுன்னு நினச்சிங்கன்னா, உங்களை நம்பி நாலு பேர் இருக்காங்கன்னா ஆவரேஜ் 25,000 ரூபா ஆகிடுது. So husband, wife and two சில்ட்ரன்னா ஒரு மிடில் கிளாஸ் லைஃப் தான் 1 லட்ச ரூபாவில் முடியும், if wife is not working. Upper middle class போகணுன்னா 2 லட்ச ரூபா சம்பாதிக்கணும். ஸோ டெஃபினட்டாக வந்து inflation has not kept up with சேலரிஸுங்கிறது தெளிவாக தெரியுது.
ஸோ இந்த மாரி சூழ்நிலையில இருக்கும்போது நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்னு யோசிக்கும் போது நாங்கள் என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணணும்? ஏன்னா இந்த மாரி சூழ்நிலை இருக்கும்போது கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்கதே வந்து இம்பாசிபிளா இருக்கு நீங்க சொல்லதை பார்த்தா. ஸோ நாங்கள் என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணணும்? இப்போ ஒரு 15 இயர் பிளான் போடுறோம், ஒரு 10 இயர் பிளான் போடுறோம்னா நம்ம என்னத்தை மனசுல வச்சிருந்து பிளான் பண்ணணும் அப்படின்னா?
திரும்பி நான் சொல்கிறது வந்து food, shelter and medical services தான். அதாவது மெடிசன், நீங்கள் இருக்கிற இடம், சாப்பாடு. இந்த மெடிசனை வந்து சேவிங்லேருந்து எலிமினேட் பண்ணணும். அதனால் நீங்கள் மெடிக்கல் இன்சூரன்ஸ் கட்டினா போதும். ஸோ என்னோடய கணக்கு இன்றைக்கி 10 லட்ச ரூபா பேசிக் கவரும் 20 லட்ச ரூபா டாப் அப் கவரும் இருந்தால் போதும். அடுத்த 10 வருஷத்துக்கு அப்படியே மேனேஜ் பண்ணிடலாம். பட் இந்த டாப் அப்பில் என்ன ப்ராப்ளம்னா, நீங்கள் 10 வருஷம் கிளைம் பண்ணேன்னா அது 20 + 20 ஆகிடும். நீங்கள் பணத்தை கட்டிட்டு திரும்பி வாங்கிக்கணும். பட் உங்களோட ஷெல்டரும் இந்த ஃபுட்டும் இருக்கிறதுங்கிறது வந்து ஒரு மூவிங் டார்கெட். இன்றைக்கி எனக்கு வந்து ஒரு டீசென்ட் 2 பெட்ரூம் வீடு மெட்ராஸில் சாப்பாட்டுக்கு எல்லாமே போட்டு ஒரு 30,000 ரூபா ஆகிடும். நான் சொல்கிறது ஒரு 4 பேருக்கு. பட் இது வந்து ஒரு வருஷத்துக்கு 7-8% க்ரோ ஆகிட்டே போகும். ஸோ that means 72/8ன்னு போட்டேன்னு வச்சுக்கோங்க. Every 9 years it will double. So I am 57 now. என்னோட 80வது வயசில் it would have gone 3 times. 2 bedroom ஹவுஸுங்கிறது 1 லட்ச ரூபா வாடகையும் அண்டு சாப்பாட்டு செலவே 1 லட்ச ரூபா ஆகிடும். எனக்கு 2 லட்ச ரூபா, 2.5 லட்ச ரூபா போகணும். So you have to plan. 20 வருஷம் கழிச்சு ரிட்டையர் ஆக போகிறாங்கன்னா 2 லட்ச ரூபா பிளான் இருக்கணும், அன்னைக்கு வரணும். பட் அன்றைக்கி 2 லட்ச ரூபா பிளான் பண்ணால் போகாது. ஏன்னா 2 லட்ச ரூபா செலவாயிடும். But since another 20 years they will live, it will become another 5 lakhs ஆகிடும். அந்த 2 லட்ச ரூபா செலவு 5 லட்ச ரூபா ஆகிடும். So they have to have 3 lakhs so that 1 லட்ச ரூபா ரீஇன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். So by the time they come to the 20th year, it will become 5 lakhs. So நீங்கள் ரிட்டையர் ஆகிறதுக்கு அப்புறம் 20 வருஷம் இருக்க போகிறீங்கன்னா you should have 35% more than your need by calculating 8%. சிம்பிளாக சொல்லித்தரேன். 72 divided by 9 will give you 8 years your expense will double. So இன்னிலேருந்து 55 வயசுக்குள்ளே எவ்வளோ வாட்டி டபுள் ஆகும்னு பார்த்துக்கோங்க உங்களோட எக்ஸ்பென்ஸு. அந்த எக்ஸ்பென்ஸ் வந்த ஃபிகர்லேருந்து 30% எக்ஸ்ட்ரா இருக்கணும் உங்கள்கிட்ட. அந்த 30% you have to continue to save so that you will meet the target for the fifth year. ஆனால் இப்போ அமெரிக்காலலாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ ஒரு கார்பஸ் போட்டு 4% விட்ரா பண்ணிகிட்டே இரு, பட் அந்த 4%ஐ வந்து கார்பஸ் திரும்பி ஏறிடும் அப்படின்னு. அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா 24 லட்ச ரூபா நான் விட்ரா பண்ணணும். அப்போனா என்கிட்ட 6 கோடி ரூபா இருந்தால் தான் 4% is 24 lakhs. So if I want to retire today, என்கிட்ட 6 கோடி ரூபா போர்ட்ஃபோலியோ இருக்கணும். அதுலேருந்து நான் விற்று 24 லட்ச ரூபா எடுப்பேன். அஸ்யூமிங் that 6 லட்ச ரூபா 24 எடுத்தேன்னா 12 கெயின்லேருந்து வந்துடும். So it will be 5 crore 88 lakhs. அது மாதிரியும் கணக்கு போடுறாங்க. ஸோ my கணக்கு வந்து 6 கோடி ரூபாய் இருந்தால் தான் somebody can think of retiring today. அதுலேருந்து he can take out only 24 lakhs. That is 2 lakhs a month.
So இதே மாதிரி இன்னைக்கு 6 கோடினா அப்புறம் ஒரு 10 வருஷம் கழிச்சு 15 வருஷம் கழிச்சு கணக்கு போடும்போது
இல்லை, every 9 years it will double. இன்னைக்கு 2 lakhs இருந்ததுன்னா it will be 4 lakhs 9 years from now. 15 years from now it will be 6 lakhs.
Correct. So 6 lakhs a month தேவைன்னா, ஸோ நீங்க உங்க கார்பஸ் பார்க்கும்போது உங்க கார்பஸ் 20 crores பக்கத்துல இருக்கணும் அப்பனா.
நீங்கள் மன்மோகன் சிங்கோட 90 அது வந்து ஆமாம், because you have to keep moving the, அதனால தான் சொல்கிறேன், it is not very difficult as long as you have the discipline to increase one third of your income you keep investing. So you overestimate your expense by 30% and keep reinvesting it.
ஆமா, correct.
So இதில் பெரிய டிஃபிகல்ட்டி ஒன்றுமே கிடையாது. You start early.
ஆமா,
20 வயசில் ஆரம்பிச்சீங்கன்னா ஈஸியாக பண்ணிடுவீங்க.
Correct.
But the problem is we start very late.
ஆனா இதுல ஒரு என்ன இருந்ததுன்னா, நீங்க டைமை மேக்கப் பண்ண முடியாது. ஒரேடியா நான் வந்து சரி நான் டைம் லேட்டா போச்சு ஸ்டார்ட் பண்றேன், நான் ஆரம்பிக்கும் போதே ஒரு 5 lakhs start பண்றேன்னு பண்ண முடியாது.
போராது, because அது ஒரு கிராஃபே வரும். Because it is not 5 lakhs, it will become a very big multiple. நீங்கள் 20 வயசில் ஆரம்பிக்கிறச்சு 20,000 ரூபாயில் ஆரம்பிச்சீங்கன்னா, if you want to start 40, it is not four times. If you started with 20,000, you will have to do something like 1.2 lakhs a month at that time. 6 to 7 times your money you have to put.
Correct. ஆமா ஆமா, அதான் நிறைய பேர் புரிய மாட்டேங்குது அவாக்கு.
So there is no excuse, you have to start early.
ஆமா, அண்ட் நீங்க எவ்வளவு ஸ்டார்ட் பண்றீங்களோ அவ்வளோ எஃபர்ட் உங்களுக்கு லெஸ்ஸா இருக்கும் ஃபியூச்சர்ல. இப்போ உங்களால வந்து 2000 ரூபாய் தான் போட முடியுமா, அட்லீஸ்ட் அந்த அமௌண்ட் உங்களுக்கு கம்மியாகும், வலி கம்மியாகும்.
ஆமாம், எஸ். அண்ட் இன்னொன்று வந்து, or you have to be very lucky to be born with an ovarian lottery. But இந்த ஓவேரியன் லாட்ரியில் இன்னொன்று சொல்லிடுறேன், இந்த ஓவேரியன் லாட்ரியை கவுத்தவனும் நான் பார்த்துருக்கேன். நீங்கள் ஒன்றும் பண்ணாமல் சாப்பிட்டுட்டே இருந்தீங்கன்னா, நீ சொல்கிற 6 கோடி ஒரு லைஃப் டைமில் போய்ட்டு உன் பையன் திரும்பி has to start from zero.
Correct. அது நிறைய பார்த்திருக்கோம்.
ஏன் நிறைய கேட்டிருக்கோம், நிறைய பார்த்துருக்கேன்.
அப்பா கொடுத்ததை சாப்பிட்டுட்டு பசங்களுக்கு ஒண்ணும் இல்லாம போறது.
ஆமாம், எனக்கு தெரியும் கேஸ். அப்பா கொடுத்ததெல்லாம் சாப்பிட்டுட்டு ஒன்றும் இல்லாமல் போய் பையனை உழைக்க வச்சு பையனை வச்சுன்னு சாப்பிட்றது.
கரெக்ட்
25 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் அப்பா அதை காலி பண்ணுறது. 60லேருந்து 80 பையன் சப்போர்ட் பண்ணணும்.
கரெக்ட்.
நிறைய பார்த்துருக்கேன் அந்த மாதிரி.
அண்ட் அவெல்லாம் படிச்சவா வேற.
So it is very important. Ovarian lottery மட்டும் போகாது. How do you add to the pie? Whether you are withdrawing money from the pie or you adding money to the பைங்கிறது ரொம்ப important.
Correct.
Next one.
Hi sir, stress in micro finance sector bond மார்க்கெட்டை எஃபெக்ட் பண்ணுமா? மைக்ரோ ஃபைனான்ஸ் செக்டர்ல இருந்து வர பெயின்.
எனக்கு தெரியாது நீ எந்த கம்பெனியை வாங்கியிருக்கிறன்னு. But the big 2-3 finance companies which I know of owned by companies like Warburg Pincus. அவன் பாண்டில் டிஃபால்ட் ஆகிட்டான்னா அவனால் உலகம் ஃபுல்லாக நாறிடும். ஸோ அவன் வந்து he will keep it alive, அந்த பாண்ட் பேமெண்ட்டை கொடுத்துருவான். பட் என்னோட ஐடியா என்னென்னா, இந்த மாதிரி மைக்ரோ ஃபைனான்ஸில் you buy secured bonds.
Correct. Secured bonds என்னன்னு ஒரு வார்த்தை சொல்லிடுங்க.
And செக்யூர்ட் பாண்ட்ஸ்னால் உன் பணம் வந்து கரெக்டான எந்த அவுட்ஸ்டாண்டிங் அகேன்ஸ்டாக மார்க்ட் இருக்குது. அப்படி இல்லைன்னா ஈக்விட்டியில் நீ கொடுத்தாகணும். ஆல்வேஸ் ஒன்று நல்லா சொல்லித்தரேன், இந்த micro finance who is the promoter is important. Promoter இந்தியன்னா tata தான் பணம். The largest share holder has to be a PE fund with 100 year pedigree. 100 year pedigree, 50 year pedigree இல்லாத பிஇ ஃபண்ட் இருந்தால் ரொம்ப கஷ்டம். இப்போ வார்பர்க் பிங்கஸோட ஹிஸ்ட்ரியை நீ பண்ணேன்னா it's a 150 year old history. Even they can go wrong, but normally அப்படி பண்ணி ஆமாம்.
இது லீமன் பிரதர்ஸ் இருந்தது.
பட் ஆனால் வார்பர்க் பிங்கஸ் இந்தியாவில் ஹிஸ்ட்ரி வந்து ஐடிஎஃப்சி பேங்க்கை பேக் பண்ணதும் வார்பர்க் பிங்கஸ் தான், கல்யாண் ஜுவல்லர்ஸை பேக் பண்ணதும் வார்பர்க் பிங்கஸ் தான். நான் ஏன் வார்பர்க் பிங்கஸ் சொல்கிறேன்னா, the biggest finance company which is in deepest trouble is backed by Warburg Pincus. Fusion ஃபைனான்ஸுங்கிற company is backed by Warburg. Warburg Finance show காட்டுவானான் தான் பெட்டு. இப்போ ஷோனா இந்த போக்கரில் ஷோன்னு காட்டினா you have to show. 800 கோடி இன்னைக்கு வார்பர்க் பிங்கஸ் போட்டான்னா ஃபியூஷன் ஃபைனான்ஸ் சர்வைவ் ஆகிடும். அவன் 800 கோடி போடலைன்னா சர்வைவ் ஆகாது. அவ்வளோதான் சிம்பிள். பட் வார்பர்க் பிங்கஸ்க்கு 800 crores is pocket change.
Correct. ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, நாங்க சொல்லது வந்து இப்போது இருக்க சூழ்நிலை என்ன நடக்க போதோ எங்க எனக்கும் எங்க அண்ணனுக்கும் தெரியாது. நாங்க வந்து வாங்கு விற்கிறோம் நாங்க சொல்லல, சரிங்களா?
Nobody knows. ஆமாம்,
எங்க வீடியோ பார்த்து நாங்க பேசுறதை பார்த்து நாங்க கான்பிடண்டா பேசுறோம்னு நினைவு கண்டுக்காதீங்க அப்படின்னு நாங்க ஒன்றும் சொல்லல.
மைக்ரோ ஃபைனான்ஸில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க.
ஆமா, உங்களுக்கு வந்து ஒரு சின்ன மனப்புறம் இங்க இங்க போறதே உங்களுக்கு ரொம்ப வலிக்குதுன்னா தயவு செஞ்சு இந்த பக்கமே போகாதீங்க. அதான் எங்களோட அட்வைஸ் உங்களுக்கு.
அடுத்த கேள்வி.
இப்போ நிறைய பேர் நீங்க சொல்லியிருக்காங்க இது மாதிரி இவி அடாப்ஷன் வந்து இன்னும் நிறைய ஜாஸ்தி ஆகும். நீங்க சொல்லியிருக்கேன் பை இயர் 2030 வந்து உலகத்திலே நிறைய பேர் இவி வெஹிக்கிள் தான் ஓட்டின்னு இருப்பாங்க. அப்போ ஆயில் பிரைஸ் வந்து டெஃபினட்டாக எஃபெக்ட் ஆகும். இது மாரி ஆயில் பிரைஸ் எஃபெக்ட் ஆகி இறங்கும் போது கோல்டு பிரைஸுக்கு என்ன ஆகலாம்?
கோல்டுக்கும் ஆயிலுக்கும் சம்மந்தமே கிடையாது. கோல்டுக்கு டிமாண்டே வந்து கரன்சி டிமாண்டு தான்.
கோல்டுக்கு எந்த யூஸும் கிடையாது. ஆயிலுக்கு வந்து பிளாஸ்டிக்ஸில் யூஸ் இருக்குது. Oil won't go to zero because oil, all your plastic industry is from crude oil, all your paint industry is from crude oil. Aeroplane அதெல்லாம் கூட இருக்கும், ஷிப்பும் ஆயிலில் தான் போகும். என்ன உன்னோட ஆட்டோமொபைல்ஸும் அட் பெஸ்ட்டு கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸும் ஷிஃப்ட் ஆகுமே தவிர மற்றபடி க்ரூட் ஆயிலுக்கு டிமாண்ட் இருக்கும். அண்ட் ஸ்லோவாக ஏரோப்ளேனும் ஷிஃப்ட் ஆகிடும், ஷிப்பும் ஷிஃப்ட் ஆகிடும். பிளாஸ்டிக்ஸுக்கும் க்ரூடுக்கும் டிமாண்ட் இருக்கும். பட் க்ரூடு வந்து வயலண்ட்டாக ஃப்ளக்சுவேட் ஆகாது. கோல்டு வந்து யூஸே கிடையாது. கோல்டுக்கு ஒரே ஒரு கான்ஸ்டன்ட் தான், நீ எவ்வளோ நோட்டு பிரிண்ட் அடிக்கிறன்னு. மனுஷன் இருக்கிற வரைக்கும் நோட்டு பிரிண்ட் அடிச்சுட்டே தான் இருப்பான்.
கரெக்ட். அண்ட் இது வந்து யாராலையும் ப்ரிடிக்டும் பண்ண முடியாது. ஸோ இப்போ 2030 நாங்கள் சும்மா சொல்கிறோம், இது 2040 50 கூட ஆகலாம், யாருக்கும் தெரியாது இது இப்போ ஆகும்னு. ஸோ இது மனசுல வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, ருப்பி வந்து அக்டோபர் 2024லேருந்து டிராஸ்டிக்காக இறங்கி இருக்கு. ஏதாவது ஸ்பெசிஃபிக் ரீசன் இருக்கா இது மாதிரி ரூபா இப்படி இறங்கிருந்ததுக்கு?
It was overdue. ஒரு $60 பில்லியன் சக்தி செலவு பண்ணார். இதுக்கு மேலே சக்தி வந்து பணம் செலவு பண்ண வேண்டாம்னு டிசைட் பண்ணதுனால விழுந்துருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். பைசா போல்தா ஹைன்னு எங்கள்கிட்ட ஒரு ஹிந்தி சேனல் இருக்குது. உங்களோட நிறைய ஃப்ரெண்ட்ஸு ஹிந்தி பேசுகிறவங்க இருக்காங்க. இந்த ஹிந்தி பேசுகிறவங்களுக்கு அந்த சேனலை அனுப்பிச்சு அவங்கள பார்க்க சொல்லுங்கள். முடிஞ்சால் நீங்களும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் டீமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.